ஒரு பாத்திரத்தை எடுத்தாச்சு. அதில் 3/4 கப்பு பச்சரிசி மாவு, அதே கப்பில் 1/4 கப்பு கேப்ப மாவு போட்டாச்சு. இதை நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு கட்டிப்படாமல் கரைச்சிக்கிறணும். மொத்தமாக தண்ணி ஊற்றிடக்கூடாது. சும்மா கட்டி கட்டியாக இருக்கும், கரைக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ நம்ம கரைச்சாச்சு, அதனால தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இதில் வந்து 2.5 டம்ளர் தண்ணி எடுத்துருக்கேன். கொஞ்சம் ரவை போடுறதுனாண்டி கூழ் கிண்டும் போது கெட்டி கொடுத்துரும். ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் சாப்பிட குடிக்க நல்லா இருக்காது. கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். இப்போ அடுப்பில் வச்சு கிண்ட ஆரம்பிச்சிடணும். கொஞ்சம் கைவிடாமல் கொஞ்சம் நேரம் கிண்டணும். அடி பிடிக்காமல் கொஞ்சம் கழுவி விட்டுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு தெரியும், இந்த கூழ் நல்லா பதமாக ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு மாவு இருக்குன்னா அதே கப்பில் 1 கப் வெல்லம் சேர்த்துருக்கேன். பாருங்கள், நல்லா பதமாக இருக்குது. நீங்கள் கிண்டும்போது ரொம்ப கெட்டியாக வந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி கூட நீங்கள் ஊற்றிக்கிறங்க. ஃபஸ்ட்டே தண்ணி தெளிச்சிட்டா கூட ஒன்றும் செய்யாது. லாஸ்ட்டாக தான் தண்ணி ஊற்றும்போது சலசலன்னு வரும். இப்போ கொஞ்சோண்டு நான் ரவை சேர்த்துருக்கேன். கிராமத்துலலாம் கூழ் மாவுக்குன்னு தனியாக வந்து அரைக்கும் போது நொறு நொறுன்னு தான் அரைப்பாங்க. நம்ம இது வந்து இடியப்ப மாவு எடுத்துக்கிட்டதாடி ரொம்ப நைஸாக தான் இருக்கும். இது கொஞ்சம் ரவையை போட்டால் கொஞ்சம் நல்லா நெரு நெருன்னு குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அடுப்பை சிம்மில் போட்டுக்கலாம். இப்போ தேங்காய் போட வேண்டியதான். சிறிதளவு உப்பு சேர்த்துக்கிட்டேன். நம்ம இனிப்பில் என்னென்னு கொஞ்சம் உப்பு சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். ஆமாம், ஏலக்காயை போட்டு நல்லா கிண்டி விட்டு இறக்க வேண்டியதுதான். கூழ் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள், கூழ் இந்த பதத்தில் இருந்தால் நம்மளுக்கு ஆறுனமும் கரெக்டாக கெட்டி போடுறதுக்கும் கரெக்டாக இருக்கும் குடிக்கிறதுக்கு. இப்போ அடுப்பு அமர்த்திட வேண்டியதான். நம்ம கூழை களையத்தில் ஊற்றுறதுக்கு முதல்ல மஞ்சள் போட்டு வச்சுக்கிறோம் சாமிக்கு வைக்கிறனாண்டி. இப்போதும் மஞ்சளோட கொஞ்சம் ஜவ்வாது பவுட்ரு வந்து நம்ம நிலையில வீட்டு சாமி ரூமில் வச்சா அவ்வளோ ஒரு வாசனையோடு இருக்கும், மங்களகரமாகவும் இருக்கும். நம்ம வீட்டுக்குள்ளே வரும்போது அது மனமே நம்மளை உள்ள நமக்கு தெய்வீக சக்தியை கொடுக்கும். இப்போ அந்த வேப்பிலை மாலையை களையத்தில் கட்டிடுவோம். களையத்தில் கட்டியாச்சு. நம்ம கூழை ஊற்ற வேண்டியது. கூழுக்கு மிஞ்சின உணவு இல்லை, வேப்பிலைக்கு மிஞ்சின மருந்து இல்லைன்னு அப்போவே பழமொழி இருக்குது. நம்ம வேப்பிலையும் போட்டாச்சு. இந்த அம்மனுக்கு கொண்டு பிரசாதத்துக்கு நெய்வேத்தியம் பண்ண வேண்டியதான்.